வண்டி அது அப்படி ஓடுது, வண்டி அது அப்படி ஓடுது. ஸோ காய்ஸ், இங்கே வந்து ஒரு சமாச்சாரம் தெரியுதா? ஸோ இதில் தான் வந்து தண்ணி போகிற இடம். ஒகேனக்கல்லேருந்து தண்ணி வருது இல்லையா, அந்த தண்ணி வந்து அப்படியே நேராக இந்த வழியாகவே போய் மேட்டூரில் போய் ஜாயிண்ட் ஆகும். ஸோ பயங்கர பிரம்மாண்டமாக இருக்கும். அதே மாதிரி அப்படியே ஆப்போசிட்டில் இங்கெல்லாம் மழை இருக்குது இல்லையா, இதில் இருக்கக்கூடிய அந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இறங்கி இதில் அப்படியே ஆட் ஆகி அப்படியே போய் ஃபுல்லாக ஜாயிண்ட். 120 அடி நிற்கும் போது இந்த இடம் ஃபுல்லாக வந்து எக்கச்சக்கமான தண்ணி போகும். ஸோ போக போக இன்னும் நிறையா விஷயம் இருக்குது, அதை அப்படியே கண்டினியூஸாக பார்த்துக்கிட்டே போகலாம். பாருங்க, இதுதான் வந்து தண்ணி வர வழி. பார்த்தீங்களா? ரெண்டுத்துக்கும் நடுவில் கிராஸ் ஆகுது. ஸோ செக் போஸ்டிங்க. இதெல்லாம் தான் வீரப்பண்ணனுடைய காடு. இந்த இடம் தான் ஃபுல்லாகவே இந்த மலையில தான் வாழ்ந்துருக்கிறாங்க 36 வருஷம். அப்படியே இது ஃபுல்லாக கிலோமீட்டர் கணக்கில் அந்த மலை வந்து தொடர்ச்சியாக இருந்தே இருக்குங்க. கைஸ், நம்ம வந்து மாதேஸ்வரன் மலைக்கு போகிற வழியில பாதி இடத்துல நின்றுட்டு இருக்கோம். ஸோ இந்த மலையில வந்து வீரப்பன் வாழ்ந்த இடம் இங்கெல்லாம் வந்து நிறைய இடம் இருக்குது. ஸோ இந்த மலையில தான் வந்து வாழ்ந்துருக்கிறாங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் இந்த வியூ வந்து சூப்பராக இருக்குதுங்க, குறைச்சலே இல்லை. வெயில் அடிக்குது, ஆனால் ஒரு மாதிரி நல்லா இருக்குது. ஏன்னா கிளைமேட்டு ரொம்பலாம் இல்லை, நல்லா இடமா இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க. அப்படியே கீழே பாருங்க ஆறு. ஸோ தெரியுதுங்களா? இந்த இடம் தான் இல்லைண்ணா அது
செம்மையா இருக்குது.
இதுதான். பாருங்க, ஒரு செம்ம சூப்பரான ஒரு விஷயத்தை நான் காட்டுறேன். அங்க ஒரு சிலை பாருங்க, நல்லா இருக்குது பாருங்களேன். அதோ பாருங்க சாமி, இன்னம்மா இருக்குது அது. இருங்க, கிட்ட போய் நான் காட்டுறேன். கோயிலுக்கு வந்தாச்சுங்க. தான் மாதேஸ்வர மலை கோயில். ஸோ இது வந்து அந்த ஊர். பழந்தங்க வாங்கிக்கலாம், சரிங்களா? அங்கே வாங்கிட்டு அப்படியே போய் சாமி பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ காய்ஸ், உள்ளே வந்துட்டோம். அந்த செட்டு பாருங்களேன், அநியாயத்துக்கு போட்டு வச்சுக்கிறாங்க. அவங்க பாருங்க எத்தனை கூடு கட்டிக்குது, தேன் கூடு தெரியுதுங்களா? இது வந்து ஸ்டேஜ் இந்த இடம், ஓகேங்களா? இங்கே ஸ்டேஜில் இங்கே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க. இங்கே உட்காந்து ஆடியன்ஸ் நம்மலாம் பார்த்துக்கலாம். கோயில் என்ட்ரன்ஸ் ஊருப்பட்ட கூட்டம். அண்ணா இன்னைக்கு அமாவாசைல்ல, அதனால எல்லா கூட்டமும் வந்துருச்சு.
செம்ம க்ரௌடுங்க. பாருங்க, தேர் இருக்குது, சாமி இருக்குதுங்க. ஸோ சாமிங்க தெரியுதுங்களா? கோயில் என்ட்ரன்ஸுங்க. கூட்டம் சும்மா பிச்சு உதறுது. ஸோ நேராக நம்ம வாசப்படியில் முன்னாடி நின்றுட்டு இருக்கோம். ஊருப்பட்ட கூட்டங்க. சாமி பார்த்துடலாங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ வேண்டுதலெல்லாம் இப்படிதாங்க. பாருங்க நந்தி. இங்கே வந்து தேங்காய் உடச்சிக்கிறது. ஸோ நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம் இல்லையா, அதெல்லாம் இங்கே உடச்சிக்கலாம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
ஸோ கைஸ், ஆக்சுவலாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஊருப்பட்ட கூட்டங்க, இங்கே அளவு கடந்த கூட்டம். ஸோ நான் சொன்னேன் இல்லையா, அந்த சிலை வந்து சும்மா செம்மையாக இருக்குதுங்க. உங்கள் ஃபோனில் இப்போ பார்க்குறது எப்படி தெரியுதுன்னு தெரில. பட் ஆனால் அந்த சிலை வந்து சும்மா பயங்கரமாக இருக்குதுங்க. செம்ம ஹைட்டு, உயரம். அங்கே வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்களாம், அதனால் வந்து அங்கே போக முடியாது. ஸோ இன்னொரு நாளைக்கு நம்ம அங்கே போய்க்கலாம், சரிங்களா? ஸோ இங்கே வந்து க்ரௌடு செம்ம க்ரௌடுங்க. இன்னைக்கு வந்து அமாவாசையா, ஸோ அதனால எக்கச்சக்கமான கூட்டம் இங்கே வந்திருக்குது. Guys, இந்த இடத்துக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா அங்கே வந்து வேலை நடந்துட்டு இருக்குது. அந்த சிலை இருக்குது இல்லையா, ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வேலை நடந்துட்டு இருக்குது. அதனால மேலே அவ்வளோ அலௌடு கிடையாது. ஆனால் இங்கேருந்து பார்க்கறதுக்கு இந்த வியூ பாயிண்ட்டுக்கு அதுக்கும் சும்மா அட்டகாசமாக இருக்குதுங்க இந்த இடம்.
2,000 years later.
வந்து சாமி பார்த்துட்டு வெளில வந்துட்டோம். உண்மையிலேயே சொல்கிறேன், செம்ம க்ரௌடு, ஊருப்பட்ட கூட்டங்க. இந்த அமாவாசை நாளையில வந்து எல்லாம் லீவு, ஓகேவா? செம்ம க்ரௌடு. ஆனால் பார்க்கறதுக்கு கூட போதும் போதும்னு ஆயிடுச்சு. சாமி பார்த்துட்டோம். ஸோ இப்போ வந்து நம்ம கிளம்பலாம், ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போ உங்ககிட்ட இன்னொரு விஷயம் நான் ஒன்று காட்டுறேன். இது என்னதுன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். அப்படியே ஸ்டெப் ஸ்டெப்பாக இருக்குதுல்ல, இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு என்ன மாதிரி தோணுது? ஸ்டேஜ் மாதிரி தோணுதா? ஆக்சுவலாக ஃப்யூச்சரில் இங்கே வந்து, ஃப்யூச்சரில் இல்லை, இப்போ இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பட்டி கட்டிட்டு இருக்கிறாங்க. திருப்பதியில் பார்க்குறாங்க இல்லையா, சாமியை வந்து அப்படியே கட்டி விட்டு வரிசையாக அப்படியே போய் பார்க்குற மாதிரி அப்படி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பட் இது கன்ஃபார்மாக எனக்கு நான் தெரியல, நான் யார்ட்டையும் கேட்கல. சப்போஸ் இருந்தால் அது பட்டியாக தான் இருக்கும். ஏன்னா படிப்படியாக அப்படியே வருது, சென்டர்ஸில் எதுவும் இல்லை. இப்படியே வந்து உள்ளே பூந்து எந்த ஒன்று அந்த பக்கம் போகிற மாதிரி இருக்கும், அப்படி இல்லாட்டி இந்த பக்கம் வந்து இப்படியே வந்து சாமி பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ ஆனால் இந்த இடம் வந்து பட்டி மாதிரி எனக்கு தெரியுதுங்க.
ஸோ சிலையை பார்த்தீங்களா? செமையாக இருக்குதா? ஸோ இந்த இடம் ரொம்பவே வந்து சூப்பராக இருக்குது. நல்ல கிளைமேட்டு, சுற்றி பாருங்கள். வந்தால் இந்த சிலையை பார்த்துட்டு போங்க. ஏன்னா நீங்கள் எங்கேருந்து பார்த்தாலும் இந்த சிலை தெரியும். கோயிலுக்கு போயிட்டு ரிட்டன் வர வழிங்க. ஸோ இதுதான், இந்த வழியாக தான் நம்ம வந்து அந்த ஊருக்கு போக வேண்டியது. ஸோ நம்ம வந்து இப்போ அதுலேயே போகிறோம். செங்கம்பாடி, ஓகேங்களா? நான் இப்போ தானே லைவ்ல நான் பார்க்குறேன். பார்த்தீங்களா? செமையாக இருக்குதா? 3 மான் குட்டிங்க, அழகாக இருக்குது. நல்லா பொசு பொசு பொசுன்னு. ஸோ இங்கே ஒன்று, அங்கே 2 போகலாம். எப்படி மேய்து பாருங்களேன், புள்ளிமான். இப்போ வந்து செங்கம்பாடி, அதாவது Zee5 web சீரிஸ்ல வந்துருக்கும் இல்லையா, வீரப்பனுடைய அந்த வெப் சீரிஸ் ஸ்டோரி வந்துருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து இந்த செங்கம்பாடியில தான் எடுத்திருக்கிறாங்க. நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த ரூட்டில் தான் இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம், ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வீரப்பனுடைய ஊருக்கு வந்துட்டோம். இதுதான் அந்த ஊருங்க. சொந்த ஊர், பிறந்து வளர்ந்தது இந்த ஊரு தான், சிங்கம்பாடி. ஊரு நல்லா செம்மையா இருக்குது. கைஸ், அந்த கோயில் தெரியுதா? அந்த வெப் சீரிஸ்ல அந்த கோயில், அந்த மிலிட்ரிக்காரர் ஒருத்தரை பற்றி சொல்லியிருப்பாங்க இல்லையா? ஸோ அவரு பாருங்க, இதுதான் அந்த கோயில். ஸோ இந்த கோயிலை வச்சு நிறையா பஞ்சாயத்து வந்துருக்கு. ஸோ அருமையான இடம் தானே இதெல்லாம். ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா செங்கம்பாடி இருக்குது இல்லையா? ஸோ இந்த ஊரை தாண்டி இதுதான் அந்த ஊர். இப்போ அந்த ஊரை தாண்டி நம்ம வந்து ஒகேனக்கல் போயிட்டு இருக்கிறோம். ஒகேனக்கலுக்கு பின்னாடி வேற லெவல். இந்த க்ளவுட்ஸ்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குது. கைஸ், ஆக்சுவலாக இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நினைவு தூண், ஓகேங்களா? ஸோ வீரப்பன் வந்து கன்னி வெடி வச்சு போலீஸை கொன்னது இந்த இடம் தான், இந்த ஸ்பாட்டில் தான் கொண்டிருக்கிறாங்க. ஸோ அதனுடைய நினைவு தூணாக தான் வந்து இந்த தூண் இருக்குது இங்கே. ஸோ அந்த ஸ்பாட்டு தான் இதெல்லாம் தான் அந்த ஸ்பாட்டு. ஸோ அப்படியே ஆப்போசிட்டில் அந்த ஆறு எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதனுடைய ஞாபகார்த்தமாக வந்து இந்த இடம் இங்கே இருக்குது. நீங்கள் அந்த வெப்சீரிஸை நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஸ்பாட்டில் பாம்பு வச்சு எல்லாத்தையுமே தூக்குவார். அந்த இடம் இந்த இடம் தான். ஸோ அதனுடைய நினைவாஞ்சலியாக தான் வந்து இந்த தூண் இந்த இடத்துல வச்சுருக்காங்க. ஓகேங்க, அப்படியே அடுத்தது பார்ப்போம். ஸோ பாருங்கள், ஒகேனக்கல் அந்த பரிசல், நம்ம வியூ பாயிண்ட் இது. பட்டாசாக இருக்குதுங்க, செம்மையாக இருக்குதுங்க. ஓடு அங்கே வந்து குளிச்சிட்டு இருக்கிறாங்க.
கைஸ், இதுதான் வந்து கர்நாடகா ஒகேனக்கல். பார்த்தீங்களா? இங்கே பார்த்தீங்களா போஸ்ட் ஆஃபீஸு. கைஸ், ஆல்மோஸ்ட் கிட்ட வந்துட்டோம். ஃபால்ஸை பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரோடு வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது, அதுதான் இஷ்யூ. மற்றபடி செம்ம டிரைவு. வந்துட்டோம் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட். ஸோ அந்தாண்ட வந்து தமிழ்நாடு, இந்தாண்ட வந்து கர்நாடகா. தான் வந்து தமிழ்நாடு, இந்தாண்ட வந்து கர்நாடகா. பாலம் பாருங்க எப்படி உடஞ்சி கிடக்குது, செம்ம டேமேஜில் இருக்குது. தண்ணி அப்போ எவ்வளோ ஃபோர்ஸாக வந்திருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நம்ம நியூஸ்லலாம் பார்ப்போம்ல, மேலே ட்ரோன்லேருந்து காட்டுவாங்க பாருங்கள், பயங்கரமாக இருக்கும், ஃபுல்லாக தண்ணியாக இருக்கும். அதெல்லாம் வந்து இந்த இடம் தான் செம்மையாக இருக்குல்ல. ஸோ நம்ம வந்து இப்படியே நடந்து போனால் கர்நாடகாவை தாண்டி ஸ்ட்ரைட்டாக போய் தமிழ்நாட்டுக்குள்ளே காலை வச்சிடலாம். ஃபுல்லாக பாருங்களேன் எப்படி இருக்குதுன்னு. தண்ணி போயிட்டுருக்குது. தண்ணி வரும்போது இப்படிலாம் நம்ம நடந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த 5 நிமிஷத்தில் கறி கறியாக பிச்சுட்டு போயிடுவோம். இந்த தண்ணியினுடைய ஆக்ரோஷம் பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த இடத்துல இருந்து இப்படியே தண்ணி வந்து இதில் போய் அந்தாண்ட ஊற்றுற இடங்க, அந்த ஃபால்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பரிசலில் வந்து அங்கே நிற்பாங்களே, அது வந்து அந்த மரம் இருக்குது இல்லையா, அந்த மரத்துங்கிட்ட இருக்குது. அந்த க்ளவுட்ஸ்லாம் பாருங்களேன் எப்படி அந்த மேகம்லாம் சூப்பராக இருக்குது இல்லை. ஸோ நம்ம வந்து அந்த வியூ பாயிண்ட் அதுக்கு போகிறப்போ எவ்வளோ பேர் இதை வந்து நீங்கள் ஏறி இருப்பீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம். வா, தமிழ்நாடு தண்ணியை பாருங்களேன், செமையா பா, சந்து பொந்தலெல்லாம் ஊற்றுது, எல்லாம் மழை தண்ணிங்க. அது பாருங்க, நான் செம்மையாக இருக்குதுல்ல அந்த இடத்துல.
அதான் தமிழ்நாடு.
அது
அதெல்லாம் தமிழ்நாடு ஒகேனக்கல்.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. ஸோ தண்ணி வந்து அந்தாண்ட வந்து வளைஞ்சு வந்து இதில் ஊற்றுது. அப்புறம் இப்படியே இந்த கேப்லேயே போய் அங்கே பாருங்க மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க, பிடிச்சிட்டு இருக்கிறாங்க, அங்கேயும் குளிச்சிட்டு இருக்கிறாங்க. பரிசலில் தான் வராங்க எல்லாம். இப்போ வந்து நம்ம கீழே போக போகிறோம். இந்த வியூ பாயிண்ட்லேருந்து கீழே போய் இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக இறங்கி உள்ளே பார்க்கலாம். சரியா? ஊரை சுற்றி கொண்டு இருப்போம். ஆனால் இதில் வந்து வராதிங்க அவ்வளோ சீக்கிரம். ஏன் வர வேணாங்கிறேன்னா, கீழே காலை அங்கேயும் இங்கேயும் ஊனி காலை பரட்டிக்கிச்சுன்னா அப்புறம் தூக்கிட்டு போக முடியாது. கொஞ்சம் பார்த்து கவனமாக தான் வரணும். வந்துட்டோம், கிட்ட வந்துட்டோம்.
ஸோ இதுதான் வந்து அந்த இடம். தண்ணி போகுது பார்த்தீங்களா? அங்க பாருங்க, பரிசில் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ அங்கெல்லாம் குளிச்சுட்டு இருக்கிறாங்க. இது வந்து நம்ம நிற்கிற இடம். அந்த வியூ பாயிண்ட்லேருந்து ஒரு மரத்தை காமிச்சல, அந்த மரம், அந்த தண்ணி சவுண்ட் அப்படியே சும்மா பிச்சு உதறுதுங்க. அட்டி போடு, வேற லெவலுங்க. அங்க பாருங்க, அங்க ஒருத்தர் உக்காந்து மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாரு. தெரியுதா உங்களுக்கு? நம்ம வந்து அப்படியே போவோம், கொஞ்சம் ஓரமாவே போய். இல்லை இல்லை போகலாம். பாருங்களேன், தெரியுதா? இங்க பாருங்க காய்ஸ், மீன் பிடிக்கிறாரு பாத்தீங்களா? அங்க பாருங்க, பாம்பு பாம்பு. அங்க பாருங்க, பாம்பு போகுது. ஒரு வலையை தூக்கி போட்டு ரெண்டு மீன். காய்ஸ், எட்டம் சும்மா வேற மாதிரி. எப்படி ஏறுவாங்கன்னு தெரியலையே. அதான் பாருங்க, கவுரு போட்டிருக்கிறாங்க. இதுலயே போய் கிராஷ் ஆகி அங்கே போய் அப்படியே கவுரை பிடிச்சிட்டு அப்படியே மேலே ஏறி வந்துடுவாங்க. ஸோ நம்ம சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் சொன்னால் நிறையா பார்க்கலாம், சரியா? இதெல்லாமே உங்களுக்காக தான் எஃபோர்ட் போட்டு பண்ணிட்டு இருக்கிறோம். எட்டெல்லாம் பயங்கரமா இருக்குது, செம்ம என்ஜாய்மெண்ட்டு. அண்ணனா பாருங்க, சுத்திட்டு இருக்கிறாரு. ஹாய் சொல்லுங்க. ஸோ அவர் பார்த்துட்டு இருக்கிறாரு. ஹாய் சொல்லுங்க. பார்த்தீங்களா, ஹாய் சொல்றாரு. ஸோ செம்ம. ஓகே நான் வரேன். ஓகே போகலாம். ஓகே கிளம்பியாச்சு, அவ்வளோதான். ஒகேனக்கல் முடிஞ்சது. இப்போ வந்து அண்ணான்னு தமிழ்நாட்டுக்கு நான் போகல, ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு போகலாம். இதுக்கப்புறம் என்ன சின்ன சின்ன வீடியோஸ். வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அங்கே வந்து தமிழ்நாடு, இந்தாண்ட வந்து கர்நாடகா. நம்ம வண்டி வந்து அங்கே நிற்கிது. இருந்தாலும் இதில் போனால் பக்கம். சரி போய் தான் போயாகணும், ஏன்னா வண்டி அங்கே நிற்கிது இல்லையா. போயிட்டு மேட்டூர் போயிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பலாம். ஸோ நம்ம சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.